சோதி, என்ன உட்காந்து வெட்டி கதை பேசிட்டு இருக்க?
மாமா. ஒண்ணு இல்ல மாமா.
ஏ வேலு, கிளம்பி ரெடியா தான் இருக்கியா? நல்லதா போச்சுடா, கிளம்புடா, வெளியே போகணும், ஒரு முக்கியமான வேலை ஒண்ணு இருக்கு.
அது அப்பா, நாங்க வெளியே போறோம்ப்பா.
என்னது, எங்க போற?
கோயிலுக்கு போறாங்க மாமா. சக்தி, மாமா கிட்ட சொல்லு. சொல்லு சக்தி.
ஆமா மாமா, ரெண்டு பேரும் ஒன்னா கோயிலுக்கு தான் போறோம்.
ஓஹோ, கோயிலுக்கா?
ஆமாப்பா. பாட்டி, பூ ரெடி ஆயிடுச்சா பாட்டி?
ஆ
கொடுங்க.
ஐயோ வேலு,
கொடுங்க. இந்தா இந்தா, புடி புடி, சீக்கிரம் புடி. அம்மா, நாங்க போயிட்டு வரோம்மா. அண்ணி வரோம், அண்ணி வரோம் பாட்டி.
போயிட்டு வாங்க.
ஆ
வரோம் அத்தை.
டேய் நில்லுடா. டேய், வேலையும் கோயிலும் ஒண்ணுதான். நாளைக்கு கோயிலுக்கு போய்க்கலாம், கிளம்பு நீ, முக்கியமான வேலை கிடக்கு.
அப்பா இல்லப்பா, இப்ப வேண்டுதல்பா, அதான்.
டேய், நாளைக்கு பண்ணிக்கலாம்னு சொல்றேன்ல, நேரமாவது, உடனே கிளம்பி வா.
அப்பா.
வெளியே நிக்கிற வாடா.
வேலு ப்ளீஸ் போகணும், ப்ளீஸ்.
ம். சக்தி, இங்க பாரு, நான் அப்பா கூட போறேன். நீ ஆட்டோல கோவிலுக்கு போயிட்டு வந்துரு என்ன? இந்தா புடி, கிளம்பு.
ஆ சரி வேலு, நான் போயிட்டு வந்துடுறேன்.
ஆ ம் ம்
அவனே கோயிலுக்கு வரல, உனக்கு என்ன தனியா வேண்டுதலு? வேலு, நீ அப்பா கூட கிளம்பு. அவ நாளைக்கு போட்டோம்.
இல்ல அத்தை, வேண்டுதல் இருக்கு.
அதெல்லாம் ஒன்னும் பிரச்சனை இல்ல சக்தி. சாமி இன்னிக்கே இத செய்யணும்னு எப்பவும் சொல்லாது. நாளைக்கு தம்பதிங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வேண்டுதல பண்ணுங்க. பூவை குடு, வீட்ல இருக்கிற சாமிக்கு போட்டுறேன்.
குடு குடு குடு, பூவா குடு. அதான் கோயிலுக்கு போலல, இன்னைக்கு பிரதோஷம், சாமிக்கு போடலாம்.
டேய், என்னடா உன்னை வெத்தலை பாக்கு வச்சு அழைக்கணுமா? 1008 பிரச்சனை இருக்கு, அவன் அவன் போனு மேல போன் போட்டு கூப்பிட்டு இருக்கியா? டேய், நீ என்னடான்னா இங்க நின்னுட்டு இருக்க, வாடா.
போடா, அப்பா கூப்பிடுறாருல்ல, போ.
ம்.
டேய், என்ன பாத்துக்கிட்டு இருக்க? போடா போ.